திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய நூற்று இருபத்தி ஒன்பதாவது பாடல், திருநாட்டுப் படலத்தினுடைய நாற்பதாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. அசும்புறும் அகன்புணல் அராத சூழலின் விசும்புற ஓச்சிய விரைமன் தாதினால் பசும்பொனில் குயிற்றிய பதியில் தூபிகை தசும்பெலாம் வெள்ளியது ஆக்கும் தாழையே. அசும்புறும் அகன்புணல் அராத சூழலின், எப்பொழுதும் வெள்ளம் நிறைந்து ததும்பிக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்புமிக்க அந்த பகுதியிலே விசும்புற ஓச்சிய விரைமன் தாதினால், அங்கே வானலாவ உயர்ந்திருக்கக்கூடிய தாழை மரங்கள் தங்களுடைய மகரந்த பொடியினால் பசும்பொனில் குயிற்றிய பதியில், அங்கே பொன்னால் உருவாக்கப்பட்ட சொர்க்கலோகத்திலே அதன் மேல் இருக்கக்கூடிய கலசங்களில் பதியில் தூபிகை தசும்பெலாம் வெள்ளியது ஆக்கும் தாழையே. அந்த கோபுர கலசங்களில் தன்னுடைய மகரந்த தூள்களை படியச் செய்து அவற்றை வெள்ளி போல காட்சி தரும்படியாக, அந்த மகரந்த தூள்கள் வெள்ளை நிறத்தில் இருப்பதால் அந்த பொன்னிறத்தை மறைத்து வெள்ளி நிறம் வெளியே தெரியும்படியாக அந்த மகரந்த தூள்கள் சென்று அந்த சொர்க்கலோகத்தினுடைய கலசங்களிலே, பொற்கலசங்களிலே சென்று மிதந்து கொண்டிருக்கின்றன என்று அத்தனை வளமிக்கதோர் சிறப்புடைய பகுதியாக இப்பகுதி விளங்கியது என்பதை நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.